Hi friends, welcome to Anjali family. இன்றைக்கி நம்ம அஞ்சலி ஃபேமிலியில் ஒரு நல்ல ஒரு கதை ஒன்று சொல்ல போகிறேன் நான் உங்களுக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க என்னன்றதை நம்ம பேசிடலாம். இப்போது ஒரு ஊரில் ஒரு ராஜா வந்து ஒரு அழகான மகள் இருக்கிறாங்க அவங்களுக்கு. ராஜாக்கு நல்ல ஒரு அமைதியான குடும்பம், நல்ல ராஜாக்கு அழகான நல்ல ஒரு குடும்பத்தில் நல்ல ஒரு மகளை ஒன்று வச்சிருக்கிறாரு. அவர் ஒரு நாள் அறிவிக்கிறாரு, என் மகளை வந்து கல்யாணம் பண்ணுறவங்க யாருன்னா இருந்தால் நல்ல பலசாலியா நல்ல தைரியசாலியா இருக்கிறவங்க மட்டும்தான் கல்யாணம் பண்ணி தருவேன். அதுக்கு வந்து நான் ஒரு ட்விஸ்ட் ஒன்று வைக்கிறேன். எங்கள் எங்கள் வீட்டு பக்கத்துலேயே ஒரு குளம் ஒன்று இருக்குது. அந்த குளத்தை வந்து தாண்டறவனுக்கு என் மகளை வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிற. அப்படி அதே மாதிரி ஒரு நாள் அறிவிக்கிறாரு. ஒரு நாள் போட்டியும் நடக்குது. நிறைய பேர் வந்து வராங்க. நிறைய தல பைர தைரியசாலி, நல்ல பலசாலி, நல்ல அறிவுள்ளவன், புத்திசாலி எல்லாருமே வராங்க. வந்துட்டு எல்லாருமே வந்து நின்று ஏ நான் நான் ஜெயிச்சிடறேன் பாரு, நான் ஜெயிச்சிடறேன் பாருன்னு சொல்லிட்டு, இந்த இது என்ன, இது குளந்தானே, இதை தாண்டறது வந்து பெரிய விஷயம் இல்லை, நான் தாண்டிடுவேன், என்னால் முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் வந்து என்ன நடக்குதுன்னா, சரி நீங்கள் வந்து யார் அந்த பக்கம் தாண்டி வர்றீங்களோ, கடை கடை க இந்த குளத்தை கடந்து வர்றீங்களோ அவங்களுக்கு என் மகளை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டு இவர் நடக்க ஆரம்பிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் எல்லாரும் போய் குளத்துல குதிக்கிறாங்க. குதிச்ச உடனே எல்லாருமே தம தம தமான்னு போய் குதிக்கிறாங்க. நான் கடந்துடுறேன், நான் கடந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து ஒரு ஏரோப்ளான் வந்து மேலேருந்து வருது. மேலே வந்துட்டு அந்த குளத்துக்கு நேராக ஒரு நிறைய முதலைங்களை வந்து அதில் போட்டுடுறாங்க. நிறைய முதலைங்க போட்ட உடனே தம தம தமான்னு முதலைங்க வந்து அதில் க குளத்துல விழுந்த உடனே என்ன பண்ணுறாங்க, எல்லாருமே அடிச்சு நீ பிடிச்சிக்கின்னு திரும்பி வந்துடுறாங்க. யாருமே வந்து கடலை க கடலை வந்து அதாவது வந்து குளத்தை வந்து கடக்கிறதுக்கு யாருமே போகலை, எல்லாருமே திரும்பி வந்துடுறாங்க. அப்போது என்ன ஆகுதுன்னா, யாருமே போகலையே, ஐயோ யாருமே இல்லையா, அப்போ என் மகளை கட்டிக்கிறதுக்கு யாரும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு குளத்துக்கு அந்த பக்கம் இருந்துக்கின்னு ராஜா யோசிக்கிறாரு, என்னடா இது எல்லாருமே போயிட்டாங்களே, யாருமே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ திடீர்னு ஒருத்தன் வந்து தபான்னு கடல்ல குதிக்கிறான். குதிச்சது குதிச்சுட்டு தட்டு தடுமாறி அந்த கடலுக்குள்ள அந்த அந்த சாரி குளத்துக்குள்ள இந்த அந்த முதலைங்களுக்குள்ள இருந்து எப்படி இப்படி தடுமாறி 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 வந்துட்டு அது அதாவது வந்து நம்ம ரொம்ப அந்த முதலைக்கு எந்த ஒரு முதலைக்குமே வாயில படாத மாதிரி தட்டு தடுமாறி வந்து அந்த கடலை வந்து அந்த சாரி குளத்தை வந்து கடந்துடுறான். கடந்து மேலே ஏறி வரான். வந்த உடனே, பரவாயில்லையே, நீ வந்து ரொம்ப அறிவாளியும் புத்திசாலியுமே இருக்கிறியே, எப்படி நீ கடந்து வந்த, எப்படி இந்த குளத்தை நீ வந்து தாண்டின, எப்படி முதலைக்கிட்ட இருந்து தப்பிச்ச அப்படின்னு சொல்லி மொ வந்து அரசன் வந்து கேட்குறான். அப்போது முதல்ல உங்கள் பொண்ணை எனக்கு கொடுக்கறதையும் நான் பலசாலின்றதையும் முதல்ல நிறுத்திட்டு நான் வந்து அதுக்கு முன்னாடியே அரசன் அறிவிக்கிறான், நிறைய பொண்ணு பொருள் த நிறைய எல்லாத்தையுமே நான் வந்து உனக்கு கொடுக்குறேன், அதுக்கு முன்னாடி அதே அதையும் தாண்டி நீ என்ன கேட்குறியோ அதையும் நான் உனக்கு தரேன், உனக்கு என்ன வேணும் கேளு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இவன் வந்து சொல்கிறான், என்னை வந்து முதல்ல கடலை தள்ளி விட்டது யாருன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். அப்போ கடல்ல உன்னை தள்ளி விட்டாங்களா, அப்போ நீ ஏன் விழலையா அப்படின்னு கேட்டது, இல்லை என்னை யாரோ தள்ளி விட்டாங்க, நான் வந்து தப்பிச்சு வந்தேன். ஆனால் தப்பிச்சு வரும்போது அந்த முதலைங்க என்னை ஒன்று கூட வந்து டச்சே பண்ணலை, ஏன் டச்சு பண்ணலை அப்படின்னு சொல்லி ராஜா கிட்ட கேட்குறான். அப்போது ராஜா வந்து சொல்கிறான், அது வந்து உண்மையிலே நிஜமான முதலை இல்லை, நிஜமான முதலை இல்லை, அது வந்து பிளாஸ்டிக் முதலை. பிளாஸ்டிக் ஏரோப்ளான்ல வந்து உயிரோடு இருக்கிற முதலைய வந்து எடுத்துன்னு வந்து போட முடியுமா? பிளாஸ்டிக் முதல முதலையை தான் எடுத்துன்னு வந்து போட்டிருக்கிறாங்க, அதனால தான் நீங்கள் வந்து தப்பிச்சு வந்தீங்க. ஆனாலும் நீங்கள் வந்து அறிவு யார் தள்ளி விட்டாங்களோ தள்ளி விடலையோ ஆக மொத்தத்தில் நீங்கள் வந்து கடலை வந்து அதாவது ம குளத்தை வந்து கடந்து வந்துட்டீங்க. ஆனால் உங்கள் பொண்ணு என் பொண்ணு வந்து உனக்கு தான், உனக்கு வந்து ஆயிரம் பொற்காசுகளும் ஆயிரம் அப்படியே உங்கள் ராஜா நான் எல்லாம் என்கிட்ட இருக்கிறது எல்லாமே உனக்கு தான், எல்லாமே உனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நிறைய இருக்கிறது எல்லாத்தையுமே உனக்கு தான் அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறான். அப்போது இவ இருந்தவங்கெல்லாம் பார்க்குறாங்க, அடடா அவங்கெல்லாம் ஏமாந்துட்டாங்க. எப்படின்னா மொக்கா அதாவது வந்து பிளாஸ்டிக் முதல்ல அது நம்மளை ஒன்றும் பண்ணியிருக்காது. ஏரோப்ளான்லேருந்து முதலைங்களை போடும்போதே நம்ம வந்து யோசிச்சிருக்கணும் இது பிளாஸ்டிக் முதலைங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதையும் யோசிக்காம நம்ம வந்து திரும்பி வந்துட்டோம். நிறைய முதலைங்க தான் நம்மளை அப்புறம் கடிச்சு சாப்பிட்ருமோ அப்படின்னு சொல்லி திரும்பி வந்துட்டோம். எல்லாமே நம்மளுக்கு போயிடுச்சு, எதுவுமே இல்லை, ம நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தோமா எதுவும் செய்ய முடியல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் திரும்பி போகிறாங்க. அப்புறம் பொண்ணை வந்து அந்த பையனுக்கு கட்டி வைக்கிறாங்க. கட்டி வச்சுட்டு ராஜா எல்லாத்தையும் அவனுக்கு சொன்னபடி அறிவிச்சபடி என்னென்ன கொடுக்குறேன்னு அறிவிச்சபடி அவனுக்கு வந்து கொடுக்குறாங்க. ஆனால் அவன் வந்து அறிவாளியும் இல்லை புத்திசாலியும் இல்லை, கடல்ல தள்ளி அதாவது குளத்துல தள்ளி விட்டதுனால தான் வந்து அவன் வந்து வேற வழி இல்லாமல் யாரோ தள்ளி விட்டாங்க அப்படின்னா யாரும் தள்ளி விடல, ராஜாவோட பொண்ணே தான் தள்ளி விட்டுருக்கு. ராஜாவோட பொண்ணு இவங்க தான் அப்படின்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் இவங்கள தான் கல்யாணம் பண்ணிக்கணும், இவங்க தான் நம்மளுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம முடிவு பண்ணதுக்கப்புறம் வேற வேற அதாவது வந்து வேற ஆப்ஷன் இல்லை, தள்ளி விட்டோம்னா இவன் எப்படியாச்சும் கடந்துடுவான் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாவோட பொண்ணு தான் தள்ளி விட்டுருக்குது. அப்புறம் வந்து ராஜாவோட பொண்ணுக்கு பிடிச்ச மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிறா. கல்யாணம் பண்ணிட்டு ரெண்டு பேரும் சந்தோஷமா அந்த நாட்டில் வாழ்றாங்க. அப்புறம் நம்ம வந்து இது வந்து என்னென்ன இதில் குறிக்குது அப்படின்னாக்கா, நம்ம எதேச்சையாக வந்து நம்மளுக்கு கூட வந்து ஒரு அதிர்ஷ்டம் வந்து வரலாம். கடைசி நிமிஷத்துல கூட நம்மளுக்கு வந்து அதிர்ஷ்டம் அடிக்கலாம், நல்ல நேரம் வரலாம், கைக்குடி வரலாம் அப்படின்றத வந்து தான் நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். பாய் பாய்.